பஞ்சாயத்தார் வண்டி கொஞ்சம் முன்னாடி போய் கேட்டேன். மூக்குடி வண்டியை முன்னாடி எடுங்க.
ஈழக்குடிப்பட்டி வர்சன் பழனிக்குமார் பகவதி அம்மன். இரண்டாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். மூன்றாவதாக வீர ராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஒதுக்கிட்டார வாடா, அதெல்லாம் ஆள் நிக்கிறாங்க.
ஸ்லோ ஸ்லோ
பசு கிடக்கு சைடுல கத்தக்குறிச்சி மாடு பசு கிடக்கியா கவனம்.
அவ்வளோ வராதே.
மதமாடு ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வர்சன் பழனி குமார் பட்டணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மூகு நீலகண்டன். இரண்டாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் கார்த்தி. மூன்றாவதாக Konnakkadu K K R Sahana Sri ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன். நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் வீர ராகவபுரம் பிரசன்னா தேவி கார் போட்டு லேசா பைக் வாங்க ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கியராஜ். தற்பொழுது ஐந்தாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் என் எஸ் எம் செய்தி அக்தர் நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா.
ஓடி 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 ஓடி
ஐந்தாவதாக கத்தக்குறிச்சி ஆர் பி பி வள்ளல் நாட்டார் மாடு கவனம் சக்கர கவனம். பைக் போ பைக் போ பைக் ஓட்டுங்க முன்னாடி. முதமாடு கே புதுப்பட்டி கே மாடு கவனம் பிரிக்கிறது, அடைச்சிக்க கூடாது. மாடு கவனமா பிரிக்கணும். மாடு யாரும் அடைச்சிக்கிட்டாலும் பரிசு அறிவிக்க மாட்டோம். பெரிய ரோடு நல்லா ஓட்டிக்கிறங்க.
ஓடி ஓடி.
மூன்றாவதாக வீர ராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். தற்பொழுது நான்காவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் மொட்டையாண்டி அண்ணாதுரை காசியம்பலம் நினைவாக காசி தருண். ஐந்தாவதாக கத்தக்குறிச்சி ஆர் வி பி வள்ளல் நாட்டார். ஆறாவதாக Marungur N S M J D Akhtar. ஏழாவதாக Kadayathupatti L M S group Chinnaiah. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்த எட்டு வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்த எட்டு வண்டிகள்.
சென்ராஜ் சென்ராஜ் புரியல. சென்ராஜ் சென்ராஜ்.
நாற்பதாயிரத்தி ஒன்று வெள்ளி தார்கம்பு கொடிக்கு இரண்டாயிரம் பெருங்காடு கிராமத்தார்கள் இளைஞர்களின் சார்பாக வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள்.
ஆ அப்படி ஓடி ஓடி ஓடி
பசு கிடக்கு கவனம் முருகேசனை பசு கிடக்கு.
ஓடி ஓடி.
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ரமேஷ் கார்த்தி. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் வீர ராகவபுரம் எஸ்பிஎஸ் கரிமூட்டம் பிரசன்ன சுப்பையா கருத்த கண்ணன். கார் குறைச்சே போங்க, பைக் போங்க, பைக் போங்க. தற்பொழுது ஏழாவதாக Kadayathupatti L M S group Chinnaiya. வேணு கிடக்கு, வேணு கிடக்கு, கவனம். கத்தக்குறிச்சி உள்ள மாட்ட சரியா. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri. மூன்றாவதாக Allarai Sathish Mangudi Prakash Veeraragavapuram S P S Prasanna Devi. நான்காவதாக K Pudupatti K A Ambal Mottaiyandi Annadurai Kasi Ambalam நினைவாக காசி தருண். நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி வருஷன் பழனிக்குமார் பட்டணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன். ஐந்தாவதாக கத்தக்குறிச்சி ஆர்விபி வள்ளல் நாட்டார். இறங்குங்கய்யா கீழே, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா. ஒட்டகுடி ஆதி பாரதியா கே புதுப்பட்டி ரமேஷா. தண்ணி எல்லாம் ஊத்தாயா சொன்னா கேளுங்க. மாடு கவனம் மெரிச்ச கூடாது தம்பி. மாடு மாறையில இப்படி மாடு ஏறக்கூடாது. மாட்டுக்கு மாடு மாறையில போட்டு தள்ளி விடாதீங்க. வண்டிக்கு அரை சக்கரம் தாண்டி இருச்சுன்னா பின்சாரது ஏறிக்கங்க மேல. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K A Ambal Mottaiyandi Annadurai Konnakkadu ஆலோ black. மூன்றாவதாக Allarai Sathish Mangudi Prakash Veera Raghavapuram S P S Karimuttam Prasanna Devi. நான்காவதாக Konnakkadu K K R Sahana Sri. ஐந்தாவதாக ஈழக்குடிப்பட்டி வருஷன் பழனிக்குமார் பட்டணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன். ஆறாவதாக கத்தக்குறிச்சி ஆர்விபி வெள்ளல் நாட்டார். ஏழாவதாக மருங்கூர் என் எஸ் எம். எட்டாவதாக Kadayathupatti L M S group Chinnaiya. போதும், கார் போட்டும், கார் போட்டு பைக் வாங்க, பைக் வாங்க. வீடியோ கிட்ட வாங்க, கொஞ்சம் கோச்சிக்கிறாங்க, இப்படி ஏறி வாங்க. கார் போட்டுமியா, பைக் விடுவாங்க. முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள் கொங்கந்தரு காசி அம்பலம் நினைவாக காசி தருண் மொட்டையாண்டி அண்ணாதுரை அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் வீர ராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி அவர்களுடைய மாடு. பசு கிடக்கியா கத்தக்குறிச்சி கவனமியா.
தற்பொழுது மூன்றாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ, நான்காவதாக பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன், ஏழாவதாக Marangur N S M J D Akhtar Nachiyar Pattangadu Subha Adaikalam, எட்டாவதாக Kadayathupatti L M S group Chinnaiya.
ஓடி அகலே. ஓடி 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 ஓடி
மாடு ஓட்டுறாங்க, வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க. சாரதிகள் நல்லா ஓட்டிக்கிறங்க. பெரிய ரோடு, மாட்டுக்கு மாடு மாறையில கவனம், சக்கரம் மாடுல வெட்டுப்பட்டு போய் ரொம்ப கவனமா இருங்க. காரு கிடக்கு சைடுல, காரு கிடக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், மொட்டையாண்டி அண்ணாதுரை, கொன்னக்காடு நட்சத்திரா. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதிபாரதி காமேஷ். இரண்டாவதாக அல்லறை சதீஷ், மாங்குடி பிரகாஷ், வீரராகவபுரம் பிரசன்னா தேவி. ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ் சுந்தரபாண்டியன். மூன்றாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் கார்த்திக்.
ஓடி ஓடி
நான்காவதாக Konnakkadu K K R Sahana Sri. ஐந்தாவதாக கத்தக்குறிச்சி ஆர் வி பி வள்ளல் நாட்டார். வேகத்தடருக்கு போயிருக்க கார்போனு. ஆறாவதாக ஈழக்குடிப்பட்டி வருஷன் பழனி குமார், பட்டணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன். இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், வீர ராகவபுரம் எஸ்பிஎஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. மூன்றாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
ஓடி ஓடி ஓடி
கார் கார் ஓரம் கட்டுங்க அண்ணே, நல்லா ஓரம் கட்டுங்க அண்ணே. என்னதான் பண்றீங்க முன்னாடி போறாரு, கார் வண்டியா ஒதுக்கி போனானேயா. லாரி கிடக்கு மாட்டல உள்ள சேருங்க, லாரி நிப்பாட்டி வச்சிருக்கிற பாரு அவரு. முதமாடு K Pudupatti K Ambal, Mottaiyandi Annadurai, Kasi Ambalam நினைவாக காசி தருண். இரண்டாவதாக வீர ராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி, அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
ஓடி ஓடி
மாடு கவனம் பிரிக்கிறது, மாடு ரொம்ப கவனம். போடியா போடு போடு, கார் போடு, வீடியோ வாங்க, கார் போங்க, கார் போங்க, கார் போங்க, மாட்டுக்கு மாடு ஓடிக்கிறங்க. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். முடி போகணும் இன்னும். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக கத்தக்குறிச்சி ஆர்விபி வள்ளல் நாட்டார். ஒதுக்குங்க கார் அண்ணே, நானோ கார் அண்ணே, ஓரமா ஒதுக்கி நிப்பாட்டிக்குங்க.
பாலம் கவனம் சாரதிகள் மாடு வழுக்கும், பாலம் கவனம், கயிறு கவனம். மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக K Pudupatti K A Ambal Ottaiyandi Annadurai Konnakkadu Natchathira. மூன்றாவதாக Allarai Sathish Mangudi Prakash Veeraragavapuram S P S Karimuttam Prasanna Devi. நான்காவதாக Konnakkadu K K R Sahana Sri. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்த எட்டு வண்டிகள். கடத்தரவு கவன சாரதிகள் வருது, நின்று போங்க. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
அப்படியே ஓரம் ஓரம் கண்டி ஓரம் ஓரம் கண்டி ஓரம் பின்னாடி காடி
இரண்டாவதாக K Pudupatti K A Ambal Mottaiyandi Annadurai Kasi Ambalam நினைவாக காசி தருண்.
ஆ
மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
இல்லை அப்படியே ஓடி ஓடி
நான்காவதாக Konnakkadu K K R Sahana Sri. ஐந்தாவதாக கத்தக்குறிச்சி ஆர்விபி வள்ளல் நாட்டார். ஆறாவதாக வரகூர் என் எஸ் கொன்னக்காடு குமரேகலா.
ஓடி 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 மாடு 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 ஓடி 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 ஓடி
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
ஓடி ஓடி ஓடி
கே புதுப்பட்டியா அல்லறையா குடி பிள்ளார் கோயிலா?
ஓடி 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 ஓடி
கே புதுப்பட்டி அண்ணே காரில் எல்லாம் லெப்ட் ஓரம் கட்டுங்க அண்ணே, மாடு சைடு கையில கவனம். முத மாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். நமக்கு இங்கிட்டே திருப்பிக்கிறோமே, மாடு மட்டும் போயிட்டு வரட்டும். அண்ணே இந்த கோயில் ரோட்ல ரைட்ல உள்ள போங்க தம்பி, அங்கிட்டு தான் வளைய போடாத போகாத, இதுல உள்ள விடுங்க அண்ணே. இந்த டூரிஸ்ட் வேணெல்லாம் விடுங்க, என்ன வருங்க ஓரமா சொல்லுங்க வேணாம். பரிசாட்டிக்கங்க வேணும் கிடக்கு பச்சை மொழி வேணும் சைடுல வந்து
கொடியில் நின்றோமாதா?
ஆ நின்று நின்று காடி போய் ஐயா போயிருங்க. பச்சை பிடிக்க யாரு இப்போ? படி படி அம்மாடி
பார்த்துடா.
ஆ போலாம் போலாம். ஓடி ஓடி ஓடி. வெயில் வெயில். ஓடி ஓடி ஓடி. முன்னாடி போயிடவா? ஆ ஒன்று ஒன்றா போகலாம். ஸ்லோ ஸ்லோ
மாங்குடி பிரகாஷ் ராகவபுரம் எஸ் பி கனிமூட்டம் பிரசன்னா தேவி.
ஓடி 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 ஓடி. ஆ அப்படியே.
நான்காவதாக கத்தக்குறிச்சி வெள்ளம் நாட்டார். பைக் வாங்க, பைக் வாங்க.
ஆ அப்படியே போய்க்கணும். அப்படியே அப்படியே அப்படியே.
காரணியும் மாடு எவ்வளவு வேணாலும் விரட்டு ஓட்டிக்கிறதுக்கு யாரும் மடிச்சுக்கிட்டு எந்த பஞ்சாயத்தும் சொல்லக்கூடாது. கார் போட்டுட்டேன், காரை ஓரங்கட்டுங்க, நம்ம கார் போட்டோம். மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக K Pudupatti K Ambal Kasi Ambalam நினைவாக காசித்தரன் மொட்டையாண்டி அண்ணாதுரை. மூன்றாவதாக அன்னிலை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் K Raghavapuram S P S Kalimuttam Prasanna Devi.
ஏய் போடா டேய். ஓடி ஓடி ஓடி. ஐயே ஐயா ஐயா இடையில மாட்டிக்கிட்டு நினைக்கிறேன். இப்போ சொல்ல போறீங்க.
நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி வர்சன் பழனி குமார் பட்டணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன். ஐந்தாவதாக கத்தக்குறிச்சி ஆர்விபி வள்ளல் நாட்டார். ஆறாவதாக Kadayathupatti L M S group Chinnaiya. ஏழாவதாக Konnakkadu K K R. Car போட்டோம், வீடியோ அட்வான்ஸ் வைங்க.
ஓடி ஓடி ஓடி.
கார் போட்டோம், மாட்டு கூட வருது. கார் போனே, பைக் வாங்க, பைக் வாங்க. பாலம் தாண்டி ஓட்டிக்கிறோம்னா கடத்தரு கவனம். மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். கார் போட்டோம், கார் போட்டுமே. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். பட்டணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன். கத்தக்குறிச்சி கவனம் போர்டு இருக்கு, போடியா. மூன்றாவதாக K Pudupatti K Ambal. Car போட்டும், கார் போட்டுமே, கார் போட்டுமே.
இவன் வேற வண்டியை விடு.
பசு கிடக்கு கவனம். கத்தக்குறிச்சி என்ன பசு கிடக்கு கவனம். தம்பி தம்பி டேய் பழைய வைடா. என்னடா அது உங்களுக்கு பந்தயம் பந்தயம் சொல்லணுமா? தண்ணி ஊத்திட்டே நான் எல்லாரும் நாங்க அவதாரம் போட்டா மட்டும் கேட்கறீங்க. சாரதி எதுக்கு அவதாரம் போடுறீங்கன்னு? இது என்னையா மாடு ஓட்டுறீங்க நீங்க? எத்தனை வாளியா தண்ணி ஊத்துறீங்க அந்த மாட்டுக்கு? தண்ணி ஊத்துறீங்க நீ அறிவிக்க மாட்டேன். எத்தனை வாளியா தண்ணி ஊத்துறீங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு? பசு கிடக்கு கவனம். வீர ராகவபுரம் எஸ்பிஎஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி ரொம்ப ஓர எடுங்க டூரிஸ்ட். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் மொட்டையாண்டி அண்ணாதுரை கொன்னக்காடு நட்சத்திரா. தற்பொழுது முதலாவதாக ஈழக்குடிப்பட்டியா அல்லறையா? மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். வீர ராகவபுரம் எஸ்பிஎஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. இரண்டாவதாக ஈரக்குடிப்பட்டி வர்சன் பழனி குமாரன் பட்டணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரர். மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் கொன்னக்கா. ஆறாவதாக மரங்கூரா கத்தக்குறிச்சி ஆர்விபி வல்லல் நாட்டார். ஏழாவதாக மரங்கூர் என் எஸ் எம் செய்தி அக்தர் நாச்சியார் பட்டாங்காடு சுப அடைக்கிறார். மிச்சமில்லாத ஓட்டு அவ்வளவுதான். இன்னும் ஒரு மைல் தான். நாற்பதாயிரம் ஒரு வெள்ளி தார்கம்பு கொடிக்கு ரெண்டாயிரம்.
ஏ மாடல போய்
ஏப்பா நைட்டு பூரா அவன் அந்த ஊர்
நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி.
போதா?
இறக்கி இறக்கி இறக்கிங்க. போட்டு போட்டு.
ஈரக்குடிப்பட்டியா அல்லறையா கே
ஆ ஓடி ஓடி ஓடி.
நல்லா இருக்கியா?
ஆ
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கடையாட்டப்பட்டி எல்எம்எஸ் சின்னையா ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாட்டை சார்ந்த சி டி பூபதி.
ஆ அங்கிட்டு அங்கிட்டு போ.
எட்டு வண்டி எட்டு வண்டி தான்.
ஓடி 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 ஓடி. மாடு
லட்சத்துக்கு கூட இந்த ஓட்டு இல்ல. மிச்சமில்லாத ஓட்டு. இலங்கையிலிருந்து கொடி வரைக்கும் மிச்சமில்லாத ஓட்டு.
ஆ அப்படியே அப்படியே ஓடி. நான் கரெக்டாக பார்க்குறேன்.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்மா மொட்டையாண்டி அண்ணாதுரை கொண்டக்காடு நட்சத்திரம்.
இவனு இறங்கிட்டான்.
தற்பொழுது மூன்றாவதாக ஈரக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வர்சன் பழனிக்குமார் பட்டணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரர்.
இதான் இதான் நான் கூப்பிட்டேன். அப்படியே அப்படியே போ, அப்படியே போ.
நான் போயிட்டே இருக்கிறேன்.
பின்னாடி வா, பின்னாடி வா.
நான்காவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனை. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் கொன்னக்காடு நட்சத்திரம் முத்தையாண்டி அண்ணாதுரை அவர்களுடைய மார். மூன்றாவதாக ஈரக்குடிப்பட்டி பகவதி அம்மன் நர்ச பழனிக்குமார் சந்தனம் சாந்தரம் நினைவாக அக்னேஸ்வரன் அவர்களுடைய மார். நான்காவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனாத் அவர்களுடைய மார். கவனம். மீண்டும் முதலாவதாக விளையாட்டு எல்லாமா இரண்டாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர் வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ரமேஷ்.
ஓடி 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 ஸ்லோ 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 அப்படியே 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 போய் அப்படியே போய் அதான்
பைக் முடியாங்க. மீண்டும் முதலாவது கார் போட்டுனே கடையாத்துப்பட்டி எல்எம்எஸ் குரூப் சின்னையா. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கார் லேசா போங்க. கே அம்பாள் மொட்டையாண்டி அண்ணாதுரை கொன்னக்காடு நட்சத்திரா.
போய் மாடை விடு. ஸ்லோ லைட்டாக ஸ்லோ பண்ணு. அது அப்படியே லைட்டாக ஸ்லோ பண்ணு.
மூன்றாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர் பிளாக்.
அது சைடில் போகும் ப்ரோ. ஸ்லோ. ஆ ஓட்டி ஓட்டி. ஆ அப்படியே போ.
நான்காவதாக வீர ராகவபுரம் எஸ் எஸ் கனிமூட்டம் பிரசன்னா பாங்குடி பிரபா.
ஸ்லோ ஸ்லோ போய். ஆ அப்படியே அப்படியே மாடை தான் சொல்கிறேன். ஓடி ஓடி. ஆ அப்படியே அப்படியே போ.
முதமாடு கடையாத்துப்பட்டி எல்எம்எஸ் சின்னையா அவர்களுடைய மார். ஏத்தநாட்டை சார்ந்த ஜீவியும் பூபதியும் ஓட்டமார். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் நினைவாக காஞ்சிபுரம் முத்தையாண்டி அண்ணாதுரை ஓட்டி வருகின்ற சாரதி கொல்லங்குடி ஹரி பாரதி சாமி.
அப்படியே அப்படியே போ.
மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ளாக் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் சார்.
இந்த மாடை விடு ப்ரோ. விடுங்க போட்டும். முன்னாடி போயிருமா? ஆ இந்த மாடை இந்த மாடை விடுங்க விடுங்க விடுங்க.
நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் வீரராகவபுரம் கரிமூட்டம் பாக்கியராஜ். தற்பொழுது ஐந்தாவதாக மரங்கூர் என் எஸ் செய்தி அக்தர் நாச்சியார் பட்டாங்காடு சிவா வேட்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி கோவிலங்காவூர் சுப்பையா கருப்ப கண்ணை.
சைடில் சைடில் போய்
வடநாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கடையாத்துப்பட்டி எல்லம்மா சின்னையா குருத்தவர்களுடைய
ஓடி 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 அப்படியே போய் எவ்வளோ தெரிய மாட்டேங்குது.
எங்க நாற்பதாயிரத்தி முன்னூறு வெள்ளி காசு
ஸ்லோ ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி ஓடி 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 முன்னாடி போயிடவா? அப்படியே மெதுவாக போங்க சைடில். அப்படியே போயிருங்க, அப்படியே மெதுவாக போயிருங்க. ஓடி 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 அப்படியே அப்படியே போய்க்க. இப்போ ஓடி போய் மாடு மாடு மாடு
முதமாடு கடையாத்துப்பட்டி எல்எம்எஸ் குரூப் சின்னையா அவர்களுடைய மாடு. முதமாடு கடையாத்துப்பட்டி கார்போசா.
மாடு மாடு காடி விட்டு விட்டோம். மாடு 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 மாடு
முதமாடு கடையாத்துப்பட்டி எல்எம்எஸ் குரூப் சின்னையா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாட்டை சார்ந்த சீனி. இரண்டாவதாக கே புதுப்பட்டி.
சும்மா சும்மா சைடு சைடில் சைடில் சைடில்
அறந்தாங்கி பகுதியில் இருந்து வருகிற வாகனத்தை நிப்பாட்டிடுவேன். மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரி அவர்களே, முதமாடு கடையாத்துப்பட்டி எல்எம்எஸ் குரூப் சின்னையா அவர்களுடைய மாடு. முதமாடு கடையாத்துப்பட்டி மீண்டும் முதலாவதாக Kadayathupatti L M S group Chinnaiah.
Slow slow slow.
இரண்டாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலையாள பிளாக். மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்மாள். நான்காவதாக மருங்கூர் என் எஸ் எம் செய்தி அக்தர் பட்டாங்காடு சுபா அடைக்கலம். போறங்கட்டுக்கு அப்படியே லெப்ட்ல உள்ள விடுங்க. பாட்டு முன்னாடி முடிங்க.
அமைதியா போங்க, பைக்கெல்லாம் அமைதியா போங்க. பைக்கு குறைய பந்தய சிறப்பா நடத்தணும்னா பைக் வரக்கூடாது. வர்ற பைக் எல்லாமே மாட்டுக்காரங்க, வெளியாள் பைக்கே இல்லையா? வர்ற பைக் எல்லாம் மாட்டுக்காரங்க. கடைசியா கமிட்டியவும்.